இந்திராகரங்க தெ ராட்சஸ கே வந்துச்சு அண்ணே ஏமா நல்லா நீ பெரிய கர்பண்டா வந்து அம்மா திருப்பதி மண்ணு எட்டாட்ட இழுத்தா திருப்பதி வந்து எட்டாட்டடா ஏன் பேர் ஏன் பேர் நீ பேரு நான் பேரா நான் பேரு நான் பீட்டினா நீ பீ மீம்மா பீட்டினா யக்க பீட்டினா விசனானி பீட்டினா யக்க ஏய் ஏய் என்ன நீ கர்மம் அப்படி நீ மீனல்லanta சனா பதிம

ఎక్కొచ్చా ఓ రాను చెప్పేదిన్నా అంటే ఇది ఉంది అంటే అదేన్నా అది చూడలేదు అదే అంత మామూలు లేమని అనుకుంటారా స్వామికేమైనా వేచిన్నా முஸ்லமா அது முடிந்தே

தேடி அரினா చెప్పుதனா ஏமா చెప్పుதனா வா ஏமா சித்தின பா நீ பி உங்களுக்கு என்னவா அப்போ ஏமா வா हैन குணகோதரோனంట ஒரே மலை கவுஸ்ரமலா ஆ ஆ செட் मारடக்கி மத்த பாளமலை கவுல வா சடுமையா <inaudible> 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 <inaudible>

மாசா குடலா நான் முடி அண்டா நானா இங்கயா நான் சொல்லுங்க நான் என்னன்னு சொல்லுங்க ஆ கால் தான் தொச்ச நீரோட மாட்டாத ஆ அது அப்பா ஆ பப்பா என்னேய் ஏய் అలా சொல்லு யார் வந்து நம்ம குடாரவும் ఎందుకు ఎందుబుడే మంచు మొదలుబుడే కొడ కుల భాగ్య వచ్చేది పాగుండో నా చిన్న స్నేహితుడు సుబ్బ్రిడ్డి సుబ్బిరెడ్డి పారి ధర్మం నా చాలా గొప్పది చాలా ఆ 12000 ఆ 12000 వచ్చారు అవుပါ బం బం ఆ వినునా ఆ నా ఇంటి బిడ్డనడు ఉండాలేగా మరి சராபு குறப்பா குயப்பன்னாரே பலாரி வாணி பெயர் ஆஹா சரபு ஆஹா வாணி பெயர் ஆ குடப்பாடா ஆஹா சரபு குறப்பட்டே குடுத்தான் ஆ கான முசல்வாடு ஆஹா அஜால்வாடு வாணி அஹ ஆஹா மரமல்ல மரயா பாணி பாணி என்ன நக்க மாட்டாங்க இருக்கு வியாபாரமோ குட கண்ணி நம்ம கூட சட்லே ஆ

அது அன குடுத்துக்கு அலாண்ட